ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. இப்போ நான் இந்த பிளாக் எதுக்கு போகிறேன்னா, ஐயர் பங்களா வரைக்கும் வந்தேன். வந்துட்டு அப்படியே நம்ம முத்தூட்டுக்கு போகிறேன்ப்பா. முத்தூட்டுக்கு என்னடி காசே இல்லைன்னு சொல்கிறேன், எப்படி போகிறேன்னு கேட்குறீங்களா? எப்பா நான் வியாபாரம் பார்க்க ஒரு நம்ம கீக்கி கீக்கிமா நந்தினிமா அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, சில்லற காசு ஒரு ஒரு ரூபாலாம் ஒரு உண்டியலில் போட்டு வை, உண்டியலில் போட்டு வைன்னு சொல்லுவாங்க. அவங்க என்னமோ சொல்லுவாங்க, நல்லபடியாக நிறையணும் காசுன்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. அது மாதிரி சொல்லி சொல்லி போட்டு வச்சேன்ப்பா. அதில் கொஞ்சம் காசு சேர்ந்துச்சு. அப்புறம் ஆயா வந்து கருவாட்டு வியாபாரம்லாம் அன்றைக்கி பார்த்தேன்ல, இந்த வண்டி கடன் வந்து முடிஞ்சிருச்சு, வண்டி கடன் முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த கா வியாபாரம் பார்த்த காசெல்லாம் நான் வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு ஒரு ஆறாயிரம் இருந்துச்சு. அந்த காசை கொண்டுட்டு வந்து சரி ஏதாவது திருப்ப முடிஞ்சால் திருப்புவோம், இல்லாட்டினா அப்படியே வட்டி கட்டுவோன்னு சொல்லி வந்திருக்கேன்ப்பா. அதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொல்கிறேன் என்னன்னா, ஆர்டிஎக்ஸ் செல்லப்பிள்ளை அசுரப்பள்ளி, இந்த வியாபாரம் பார்க்குறதுக்கு காரணமாக இருந்த என் செல்லப்பிள்ளை தங்கப்பிள்ளை, I love you தங்கம். நீங்கள் வரவே காணோம், ஆளே காணோம். நானும் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கேன், மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், சரியா தம்பி? அப்புறமேட்டுக்கு வந்து முனியம்மாக்கா தெரியுமா எல்லாத்துக்கும்? முனியம்மாக்கான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ எங்கள் அக்கா இருக்காங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, அடியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஒரு கிராமாக எடுத்து எடுத்து சேர்த்து வைடி, சேர்த்து வச்சு இடம் வாங்குடின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம இது இப்போ நெகட்டிவாக எடுக்கக்கூடாது, பாசிட்டிவாகவே எடுக்கணும். இடம் பொருள் ஏவல் அப்படின்றது எப்போ எது எப்படி கிடைக்கும்னு தெரியாது. மனிதரோட வாழ்க்கை வா வாழ்வும் தாழ்வும் வந்து நம்ம கையில் கிடையாது, அந்த ஈசன் படைச்சவன் கையில் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து அதை நெ பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிடுவேன், நெகட்டிவாக எடுக்க மாட்டேன். முனியம்மாக்கா, உங்கள் நீங்கள் என்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி வாயில் சொன்னீங்களோ அன்னைக்குலேருந்து சத்தியமாக சொல்கிறேன், தோடு திருப்பிட்டேன். இந்த மா போன மாதம் சம்பளத்தை எடுத்து தோடு திருப்பினேன். இந்த மாதம் சம்பளம்லாம் வரலக்கா. சொந்தங்களே, இந்த மாதம் சம்பளம்லாம் வரல, சும்மா ஒரு கால்வாசி வந்திருக்கு. ஏதோ ஒரு சூப்பர் சாட்டு சூப்பர் சாட்டு போடுங்கப்பா. ஒரு ஒரு தீபாவளியை ஒட்டி கூட எடுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். சூப்பர் சாட் போடுங்கப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் மக்களே. யூடியூப் சார் எனக்கு வீவர்ஸ் கொடுங்க சார். ஏன் சார் எனக்கு வீவர்ஸ் கொடுக்க மாட்டேங்க? அப்புறமேட்டுக்கு லிங்க்கு யாருக்குமே போக மாட்டேதுன்னு சொல்கிறாங்க சார். என்னை விரும்பி அந்த ஆயாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைவுக்கு வர்றவங்க தேடி பார்த்து வர்றாங்க சார். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் லிங்க்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஒரு சிலர் வர்றாங்க, ஒரு சிலர் வரல. பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ ஏது சூழ்நிலையோ நம்ம சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முத்தூட்டில் போய் அந்த ஐயாயிரத்தை கட்ட போகிறேன்ப்பா. சரிங்களா? நம்ம திண்டு கெடுத்து திண்டு கெடுத்தோம்னா என்னத்தை கண்டோம் சொல்லுங்கள்? திண்டு கெடுத்து என்னத்தை கண்டோம்? இனிமேல் வயசான காலத்தில் ஏதோ ஒன்று கையில் வச்சுக்கிட்டாத்தே நமக்கு ஒரு அவசரத்துக்கு உதவி ஆகும். அதனால் இப்போ ஒரு ஏதோ ஒரு அவசரம்ப்பா. இப்போ அடையாறில் இருந்தேன். அடையாறில் இருந்தப்போ வந்து அங்கே அவசரத்துக்கு நான் என்னை கையில் வச்சுருந்தேன், செலவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ நீங்கள் உங்கள் சூழ்நிலையை பார்க்கணும். கேட்டோன்னே போடுறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் வேலை வெட்டி இருக்கும் கொள்ளும். அப்போ நம்ம கையில் வச்சுக்கிட்டா தான் நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் போடும்போது அதை நான் பத்திரமா வச்சுக்கிறணும். அந்த மாதிரி தான் நான் எதையுமே இல்லை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்கிட்ட எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது, கடவுள் ஆசீர்வாதம் இருக்குது. யூடியூப்பில் இருக்க கடவுள் அனுப்பிச்சி விட்ட என் பேரன் பிள்ளைங்க நிறையா பேர் இருக்கீங்க. ஆறாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எனக்கு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நான் போய் இப்போ முத்தூட்டில் போய் காசு கட்ட போகிறேன்ப்பா. கட்டுறேனா இல்லை எதையாவது மீட்டு எடுக்கிறேன்னா அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா தங்கம்? எனக்கு இப்போ சிறுதுளி பெருவெள்ளம்ண்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதெல்லாம் போட்டு போட்டு வைப்பேன்ப்பா. ஆனால் மழை காலமாக இருக்குது, நீ வியாபாரத்துக்கு எப்படி போகிறதுன்னு எனக்கே தெரியலை, ஒன்றும் புரியலை. கடவுள் தான் காப்பாற்றணும். போகலான் இருக்கேன். மழையாக வந்துக்கிட்டு இருக்குது. சொல்லுங்கள், மழையெல்லாம் விட்ட பிறகு போ ஆயா அப்படின்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்கப்பா. சரிங்களா? நான் மேலே போகிறேன் முத்தூட்டுக்கு. முத்தூட்டுக்கு மேலே போயிட்டு முடிஞ்சால் அதை எடுக்கிறேன், இல்லாட்டினா நான் இந்த பாருங்கள் முத்தூட்டுக்கு தான் போக போகிறேன். அங்கே தான் இருக்குது முத்தூட்டு. சரிங்களா? மேலே போகிறேன் முத்தூட்டுக்கு மேலே. இல்லைப்பா எடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஐயாயிரரூவா கட்டினா நகையெல்லாம் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதில் கட்டிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவோம். இனி அடுத்து வியாபாரத்துக்கு போக ஆரம்பிக்கணும். போனால் தான் நம்ம ஏதாவது பண்ணலாம். சரிங்களா? ம் ஏதோ நீங்கள் எல்லோரும் ஒரு ஒரு ரூபா கொடுக்குறதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இதெல்லாம் சேர்த்தேன். கொஞ்சம் கருவாடு விற்றேன், வந்து முத்தூட்டில் வந்து கட்டிட்டேன். நான் எனக்கு கெட்டதே நடந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லி தான் ஆவேன். எனக்கு நல்ல விஷயம் நடந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த வளர்மதி ஆயா என்ன பண்ணுறா, எங்கே இருக்கா, காணோம், இந்த மாதிரி யோசிக்காமல் இருக்க மாட்டீங்க, யோசிக்க தான் செய்வீங்க. அப்படி இருக்கும்போது நானும் உங்களுக்கு உண்மையாக நடக்கணும்ல. அதனால தான் ஆயா வந்து முத்தூட்டில் கொஞ்சம் காசு கட்டிட்டு வந்துட்டேன்ப்பா.
யூடியூப்பில் சம்பளம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது எங்கே, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதோ சூப்பர் சாட் போடுங்க. இன்றைக்கி வந்து பேர் தெரில, ஒன்றும் தெரில, ஒரு ஒருத்தவங்க வந்து போட்டு விட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பேர் என்னமோ இங்கே என்னமோ பேர் மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. இன்றைக்கி சூப்பர் சாட் போட்டவங்களுக்கு. அப்புறம் நம்ம நிலாம்மா இப்படி இந்த மாதம்லாம் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா. நாம் நம்ம நம் நம்ம நந்தினி அம்மாவை தான் காணமே காணோம். கீர்த்திம்மா கூட இருக்காங்க, நந்தினி அம்மா தான் காணோம். மழை பெரிய மழை பெய்யுதுங்க. நான் எப்படி போக போகிறேன்னா கோரிப்பாளையத்துக்கு? பெரிய மழை வருது. கோரிப்பாளையத்துக்கு ஏன் போகணுன்னா இந்த வீட்டில் டவரே கிடைக்க மாட்டுது. அப்புறம் நான் என்ன பண்ணுறது, அங்கே தான் போகணும். ஆனால் அங்கே மழை வந்து ஒழுகும். பார்க்கலாம், எதையும் சந்திக்கலாம், சரிங்களா? சிறுதுளி பெருவெள்ளம், பொறுத்திருந்தால் எல்லாமே நடக்கும், நல்லாவே நடக்கும். அதனால் யாரும் வந்து மனசு சங்கடப்படாதீங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் ஏதோ எனக்கு வியூவர்ஸ் வர்றதுக்காண்டி ஏதாவது வீடியோ போடுவேன், கொள்ளுவேன், ஒரு கண்டென்ட் எடுத்து பேசுவேன். நீங்கள் யாரும் அதெல்லாம் ஒரு மனசு கஷ்டப்படாதீங்க. அதெல்லாம் லோ லேசாக விடுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது. நான் நான் மூலையில் உட்காந்து அழுதுகிட்டா இருக்கேன். நான் வந்து வீடியோ போட்டால் தான் எனக்கு ஏதோ ஒரு டாலர் வந்து ஏறும். அதனால் நீங்கள் எல்லாம் எதுவுமே கண்டுக்கிறாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு எப்பவும் போல் யதார்த்தமாக இருங்கப்பா. ஏப்பா நீங்கள் கவலைப்படுறீங்க? உலகத்தில் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏப்பா என்னத்தப்பா பேசிட்டீங்க என்னைய? சும்மா விடுங்கப்பா, அசால்ட்டாக எதையும் கண்டுக்கிறாதீங்கப்பா. ஆயா நானாக சம்பாதிக்க கற்றுக்கிறணுமா வேணாமா சொல்லுங்கள். நீங்களும் எனக்கு க சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இன்னி அவளுக்கு இன்னி வரலையே, சம்பளம் வரமாட்டுதேன்னு சொல்லி நீங்கள் நான் கவலைப்படுறனோ இல்லையோ, நீங்கள் தான் ரொம்ப கவலைப்படுறீங்க. அது சத்தியமாக அந்த முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன். ஒரு ஒருத்தர் மனசுக்குள்ளேயும் அதுதான், நீங்கள் என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க. அதனால் நான் ஏதோ ஒரு வீடியோ போட்டு இப்போ மூச்சு வாங்குது, பேச முடியல. சரிங்களா? முத்தூட்டை காமிக்கிறேன்.